அண்ணே, நம்ம மொழிக்காக நிற்கும்னே, நம்ம உரிமைக்காக நிற்கும்னே.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துறை எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
நம்ம ஏது அது ஓட்டுக்காக நிற்கிறவன், நாட்டுக்காக நிற்கிறவனுக்கு அந்த வேலை இல்லையே, அது எதுக்கு போய் பேசணும்? கொடியே பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கேன். புலியே நிற்கும் போது கொடி எதுக்கு? புலி.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
கொடியே பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கேன்.
சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
கொடியே பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கேன். புலியே நிற்கும் போது கொடி எதுக்கு? புலி கொடியே பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கேன்.
பாருங்க, இந்த பேச்சிலே நீங்க புடிச்சுக்கலாம் இது யாரு எப்படி என்னன்னு.
புலி நானே முன்னாடி நின்று கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் எதுக்கு கொடி?
புலி நக்குனால நீ செத்து போயிடுவ, உனக்கு புலி மாதிரி.
நான் என் உறவுகளுக்கு என் சொந்தங்களுக்கு உதவுற தம்பி. இதுல எதுக்கு தம்பி விளம்பரம்? எங்க அம்மாவுக்கு சோறு போடுறது, எங்க அப்பானுக்கு அரிசி பருப்பு கொடுக்கறதெல்லாம் விளம்பரமா தம்பி?
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
என்ன பேசிக்கிறீங்க நீங்க? இளையராஜா வீட்டுல சாதி இருக்கா? இருக்கா? கங்கை மரம் வீட்டுல சாதி இருக்கா? அது எப்படி ஒளிஞ்சு? கல்வி, பொருளியல் மேம்பாடு. காசு வந்துட்டா சாதி மறந்துடுமா? நீ உயர்ந்த சாதி ஆயிருவியா? எழுபது வயசா எழுபத்தஞ்சு வயசாயிருச்சு, இளைய ராஜாவா? தபேலா அடிக்கிறவனா இசை ஞானியா?
வந்துருச்சு பாத்தீங்களா வாயில?
உண்மைதான். என்னமா
பாயிண்ட் வருது பாருங்க.
பிரதமர் வந்து இவர் வந்து என்ன, இவங்க என்ன, எவன் வந்து எனக்கு என்ன? இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பாப்போம். என்ன சிரிக்கிற?
எதுக்கு நீ செத்தனாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பாப்போம். என்ன சிரிக்கிற?
இல்ல, நான் ஜிஎஸ்டி சென்ட்ரல் டாக்ஸ் இல்ல.
சென்ட்ரல்னா எங்கிட்டு இருக்கு சென்ட்ரல்?
ஒண்ணும் தெரியாத மண்ணு கூதிய.
நானே விவசாயம் பார்ப்பேன், நானே ஆடு மாடு வளர்ப்பேன், நானே பட்டுப்பூச்சி வளர்ப்பேன், நானே மீன் வளர்ப்பேன், நானே நாட்டுக்கோழி வளர்ப்பேன், நானே நெசவு செய்வேன், நானே தச்சு வேலை செய்வேன், நானே பானை செய்வேன், நானே பாய் பண்ணுவேன், நானே கருப்பட்டி காய்ச்சுவேன், நானே பணம் கரும்புல இருந்து வெள்ளம் காய்ச்சுவேன், நாட்டு சக்கரை காய்ச்சுவேன், நானே எல்லா வேலையும் செய்வேன். ஆறாயிரம் கொடுத்துருக்காங்க. அதை தவிர வேற என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. ஆறாயிரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுல எத்தனாயிரம் கோடி போகும்னு சொல்லுங்க. நிவாரண தொகைம்பீங்க, அப்புறம் உரிமை தொகைம்பீங்க, அப்புறம் ஊக்கத்தொகைம்பீங்க. இப்போ காசு கொடுத்தா எல்லாம் சரியாயிருமா தம்பி? காசு கொடுத்தா சரியாயிருமா? அது அந்த திமிரில் தானே தம்பி நீங்க எதையுமே கவனிக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன மனுஷன்
சத்யா, நிதி கொண்டாந்தியா? கொடு. செந்தில் இருப்பான்ல.
செந்தில தம்பி சத்யா பாருங்க.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது, பகை இல்லாம போறீங்களா? ஒரு ஒரு யோக்கிய
இது கொண்டாந்தியா? பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு
எடுத்துட்டு போடா. இனிமே துண்டு போடுறது இந்த பொண்ணாட போத்தி ஏமாத்துற வேலையெல்லாம் வேண்டாம். அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம் முடிஞ்சா ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைங்க. யூஸ் ஆகிற பொருளா கொடுங்க.
ஆனா இதுக்கு பேரு பாத்தீங்கன்னா ஏகே செவன்டி ஃபோர்.
ஆமா, இதை நீ எனக்கிட்டே கொடுத்துடலாம்.
இல்ல அதுதான்,
ஏன்னா எனக்கு தான் இதுல பயிற்சி இருக்கு இங்கே, புரியுதா உங்களுக்கு? இதை தான் எங்க பெரிய எங்க அண்ணன் வச்சிருந்தாங்க. வச்சிருந்து இது ரஷ்யால தான் இருக்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போறான்.
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டப்புழு, நீயும் ஒரு அண்டப்புழு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போல பேரிடரா ஒன்றும் உயிர் சேதம் வரல அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும்.
இதாங்க உச்சத்துலயும் உச்சம். அன்னைக்கு முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க, இன்னைக்கு சாகலையில, அதுக்காக இந்த ஆட்சியை பாராட்டணுங்கிறார். இதெல்லாம் குரூரத்தின் உச்சம், குரூரத்தின் உச்சம், கேவலங்கிட்ட எச்சத்தனமான ஒரு அரசியல்.
செம்பரம்பாக்கம் ஏரியை அம்மா நள்ளிரவுல மக்கள் உறங்க போன நேரத்துல ஒரு விழிப்புணர்வு வளாகத்துல திறந்து விட்டதுல ஒரு பெரிய இடர் வந்துச்சு. அது மாதிரி இதுல இல்லை.
ஜெயலலிதா ஏற்படுத்துனது செயற்கை வெள்ளம், இது இயற்கை வெள்ளம். எவ்வளவு பெரிய அபத்தம். தண்ணி தேங்கலன்னா அது என்ன பெருமை இருக்கு?
பேரிடரில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னு ஒன்றிய அரசு பாராட்டுதுன்னா நான் வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை அது கொடுத்துருச்சுன்னா அதை அது இன்னும் பாராட்டலாம்.
நானே வந்து அப்படியே எப்படிப்பட்ட ஆள் இவர், இவர் நினைச்சு நம்ம பெருமிதம் கொள்ளணும் அப்படின்னு பெருமிதம் கொண்டு நம்ம அண்ணன் அப்படின்னு பெருமிதத்தோடு எல்லாத்தையும் சொல்லி அவருக்காக சில்லறையை சதற விட்டேன். ஆனா
No para. Movete, Martita. Movete, Martita. Siga moviendo a la Marta. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. A ver, los pibes si me ayudan con esto. ¿Qué dice?
அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கர்நாடகத்தில் சிறை சிறைக்கு போயிட்டாங்க. ஒரே நேரத்துல கன்னடனும் இனிப்பு கொடுக்குறான், சிங்களனும் இனிப்பு கொடுக்குறான். அங்க ஒரு சிங்கள எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்னு கொண்டாடாதியே, அதை விட பேராபத்தான ஒருத்தன் மேலே ஏறி வந்துகிட்டு இருக்கான், சீமான்னு ஒருத்தன் என்று சொல்றான்.
அதை விடுத்து இந்தியாவில் உள்ள seeman போல ஆமக்கறி பூனக்கறி பி கே போர்ட்டி செவன் என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய seeman போல சுமந்திரன் அவர்கள் உருவெடுத்துள்ளார். இலங்கையுடைய seeman, அதாவது தமிழர்களுடைய seeman என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். விளைந்த நெல் வயலுக்குள் மாட்டை இறக்கி உழவடிக்கிறார்.
எங்க வேணாலும் போட்டிட்டுனா அவர் என்ன போட்டிட்டு தோக்கத்தானே போறாரு.
நான் எங்க நின்னாலும் தோத்து போயிருவேன், தம்பி எங்க நின்னாலும் ஜெயிச்சிருவாரா?
வாயிருக்கு பேசுறாரு. நீங்க எல்லாம் எது இருக்குன்னு பேசுறீங்களா? எதால பேசுறீங்க? தனியா நிப்பேன், என்னோட யார் வேணாலும் மோதிக்கன்றேன். நீங்க அப்படி நிப்பீங்களா?
ஏன் தனியா நிக்கிறாங்கன்னா யாரும் சேர்த்திக்கல.
புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். என்னை விட ஒரு ஓட்டு கூட காட்டி வாங்கி காட்டுங்க. ஒரு நான் நான் வாங்குற ஓட்டை விட கொஞ்சம் அதிகமா ஒரு விழுக்காடு வாங்கி காட்டுங்க.
சவாலுக்கு தயார்னா ஒரு பர்சன்ட் என்ன முப்பது பர்சன்ட் அதிகமா வாங்குறோம். நாம் தமிழர் என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பின்னாடி இருக்காது.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
நாலு மூணு சீட்டை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. நாட்டை வென்றால் தான் என் கனவை நிறைவேற்ற முடியும். இதே தமிழ்நாட்டு பெருநாள் தமிழகம் எங்கும் அரசு விழாவாக கொண்டாடப்படும் பொது விடுமுறை நாளாக நான் அறிவிப்பேன். அதே ஐயா எடப்பாடி பழனிசாமி போய் நான் பல தடவை கேட்டேன், அறிக்கை கொடுத்தேன், சொன்னேன், பொது விடுமுறை விடுவது கடினம். ஏன்னா ஏற்கனவே நிறைய விடுமுறைகள் வந்துருச்சு, தைப்பூசத்துக்கு வேற கேட்டிருக்கீங்க. அப்ப இது அந்த தமிழ்நாடு நாளை நவம்பர் ஒன்று என்று அறிவிப்போம்னு அறிவிச்சது. ஆனா நான் விரும்புவது தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்று அரசு பொது விடுமுறை நாள். கொடி பாட்டு வச்சிருக்கேன், தமிழ்நாட்டு கொடி பாட்டு, மாமன் மரத்தமிழ் வேந்தன் தனித்தமிழ் பாவலர் எழுதின பாட்டு வச்சிருக்கேன், போடுவேன். என்ன கேட்டா நீங்க திராவிடத்தை எப்படி இழிப்ப? நீராரும் கடல் உடுத்த நிலமடந்து கெளிலோகம் சீராறும் முதல்ல தக்க சிறு பெருநாள் வருதுல்ல திராவிட நல் தமிழ் பான் தமிழ் தாய் வாழ்த்து பாட்டை மாத்திட்டு போறேன், அவ்வளவுதானே. That's all your honour. எங்க பாட்டை புரட்சி பாவலர் எதுக்கு பாட்டு எழுதி வச்சிருக்கான்? ஏகப்பட்ட பாட்டு எழுதி வச்சிருக்கான் ராஜா, சிறப்பா எழுதிருக்கான்.
இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல உங்களை மாதிரி படிச்ச இளைஞர்கள்லாம் சாதி பேசிக்கிட்டு தெரிஞ்சா நாடு எப்படியா உருப்படும்? முதல்ல அதை விட்டு வெளியில வாங்கய்யா.
ரோசினி சிவநாடார் பொண்ணு, ஏன் நீங்க ரோசினி நாடார்னு போட்டிருக்கீங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கா பாருங்க. நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன்? நாங்கள் என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்கள் பூர்வீகம் எது, நாங்கள் வேறு எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு அதில் ஒன்றும் இழிவில்லையேன்னு எழுதி வச்சு தப்பு பெரிய கட்டுரை, இதில் என்ன இழிவு இருக்கு?
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும்.
seeman அண்ணன் ஃபர்ஸ்ட் நான் பெட்டு கட்டி சொல்றேன், இன்னொரு இருபது வருஷம் ஆனாலும் சரி ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாது.
இருபது வருஷம் இல்ல, நூறு வருஷம் கூட இல்ல.
இல்ல நான் எம்எல்ஏ இல்ல, செகண்ட் பொசிஷன். வின்னரை பத்தி பேசல, செகண்ட் பொசிஷன் வந்து வாங்கிடுங்க.
டெபாசிட் வாங்க மிஸ்டர். நீ முதல்ல
தமிழை தாய்மொழியாக கொண்டு ஒரே ஒரு மொழி தான் பேசுறவங்க இருக்காங்க, வீட்லயும் வெளியிலையும் எல்லா இடங்கள்லையும். இவர்கள் தமிழர்கள். ஆனா நீண்ட காலமா இந்த மண்ணில் வந்து மண்ணும் பொண்ணும் எடுத்து மறைந்து வாழ்கிறாங்க பாருங்க. இப்ப அவங்களையும் தமிழரா தான் நாம் தமிழர் கட்சியே இருக்குது.
அது வேற வாயி, இது நார வாயி.
குறிப்பாக தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை தெலுங்கு.
ஏண்டா விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கை வச்சு நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம்? அவ்வளவு கேடு கட்ட கேனப்பை மக்களாடா நாங்க. நீங்க யார் மற்றவர்கள் பார்வைக்கு நான் வரல. கால்டுவெல் போப்ப தமிழரா பாக்குது, ஜியு போப்ப தமிழரா பாக்குது, ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவரை தமிழரா பாக்குது. அப்படித்தான்.
அது வேற வாயி, இது நார வாயி.
டேய், தமிழ் பற்றாளர் வேற, தமிழ் உணர்வாளர் வேற, தமிழர் வேற. ஜி போப்பு கால்டுவெல் போப்பெல்லாம் தமிழ் பற்றாளர்கள். தருண் விஜய் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தமிழ் தமிழ் உணர்வாளர். நாங்கள் தமிழர்கள்.
கத்தாருக்கு போயிருந்தேன். அப்ப வெளிநாடு வேற ஒரு நாட்டுல இருந்து வந்த பெண்மணி நான் சேலை அணிந்திருந்ததை பார்த்துட்டு நீங்க தமிழா அப்படின்னு கேட்டாங்க.
முதல்ல இந்த பொய்க்குள்ள போவோம். ஆக இதுவே முதல்ல பச்சை பொய். ஏன்னா சேலை என்பது தமிழர்களுடைய அடையாளமாக மட்டும் இல்ல. நீங்க குறிப்பா இந்தியாவை எடுத்துட்டோம்னாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மாநிலங்கள் இருக்கக்கூடிய பெண்கள் சேலை தான் உடுத்துறாங்க. அந்த சேலையினுடைய வகை வேறா இருக்கலாம், சேலை உடுத்தும் முறை வேறா இருக்கலாம். ஆனா பெரும்பான்மையான மாநிலங்கள்ல சேலை தான் பொது உடையா இருக்கு. இவங்களை சேலையில பார்த்த உடனே இவங்க தமிழா அப்படின்னு கேட்டுட்டாங்களாம்.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
சேலையை பார்த்து இந்தியரா வேணா கேட்கலாமே ஒழிய சேலையை பார்த்த உடனே தமிழரா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க.
நான் சேலை அணிந்திருந்ததை பார்த்துட்டு நீங்க தமிழா அப்படின்னு கேட்டாங்க. ஸ்ரீலங்கா அப்படின்னா
அடுத்ததுதான் மிக முக்கியமான உருட்டு.
இல்லங்க, இந்தியா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அடுத்த வார்த்தை தமிழ்நாடுன்னு நான் சொன்ன பிறகு, தமிழ்நாடு என்று நான் சொன்ன பிறகு அந்த அம்மா கேட்டது பிரபாகரன் seeman என்ற வார்த்தையை அவங்க பதிவு சொன்னாங்க. அதுதான் தமிழ்நாடு.
ஏமா பொய் பேசுறதுன்னு முடிவாய் போச்சு. அந்த பொய் குறைஞ்சபட்சம் நம்பும்படியா, குறைஞ்சபட்சம் ஏற்றுக்கொள்ளும்படியா, கடைசிக்கு குறைஞ்சபட்சம் ரசிக்கும்படியாவாச்சும் இருக்கணும்ல. தமிழ்நாடு இந்தியான்னு சொன்ன உடனே அடுத்தது அவங்க பிரபாகரன் சீமான்னு கேட்டாங்களாம். இந்த அம்மா நான் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொன்னா கூட பிரபாகரன் அப்படின்னு சொல்வதுல ஒரு குறைஞ்சபட்ச லாஜிக் இருக்கு. ஆனா இந்தியான்னு சொல்லும் போது பிரபாகரன் எப்படி ஞாபகம் வருவார்? ஏன்னா குறைஞ்சபட்ச அறிவுடையவங்களுக்கு தெரியும் பிரபாகரன் அவர்களுடைய புலிகள் அமைப்பானது இயங்கியது ஈழத்தில், இலங்கையில் அப்படிங்கிறது. அந்த வெளிநாட்டுக்காரங்களுக்கு காந்தி ஞாபகத்துக்கு வரலாம், இந்தியான்னு சொல்லும் போது சச்சின் டெண்டுல்கர் ஞாபகத்துக்கு வரலாம், கடைசிக்கு தோனி ஞாபகத்துக்கு வரலாம். எந்த அடிப்படையில் பிரபாகரன் ஞாபகத்துக்கு வந்தார் அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். இதை கூட ஏதோ ஜீர்ணிச்சுக்கலாங்க. கத்தாரை சேர்ந்த அந்த அம்மாவுக்கு பிரபாகரன் இலங்கையை சேர்ந்தவரா இந்தியாவை சேர்ந்தவரா அப்படிங்கறது கூட ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சுப்பா. அதனால ஏதோ குழம்பி போய் இந்தியான்னு சொன்ன உடனே பிரபாகரன் சொல்லிட்டாங்க அப்படின்னு கூட ஒரு கற்பனைக்கு வச்சுக்கோமே. இந்த எச்ச பையன் seeman எப்படி ஞாபகத்துக்கு வந்தான்?
டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி போட்டு என்னை கொன்ற சொல்லு.
இவனை இந்தியாவின் அடையாளமாகவும் யாரும் பார்க்க மாட்டாங்க, தமிழ்நாட்டின் அடையாளமாகவும் யாரும் பார்க்க போறது கிடையாது.